வேண்டியதுதானே. Praise the Lord. ஏசாயா புஸ்தகத்தில் அறுபதாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிப்போம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, ஆ உன்மேல் உதித்தது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும். ஆனாலும் ஏ அவங்க புதுசாக வந்தவங்களுக்கு இன்னைக்கு சொல்லலையே, ஜெபம் பண்ண சொல்லி சொல்லலையே. அந்த புதுசாக வந்திருக்கிறவங்க எந்திங்க, கொஞ்சம் அவங்களுக்காக ஜெபம் பண்ணிடுவோம் இன்னைக்கு. மணி, உங்கள் பேர் என்ன பேருமா? அம்மா, அம்மா உங்கள் பேர் என்ன பேர்? பெரியம்மா. உங்கள் பேர் லட்சுமி. அம்மா பேர் சகோதரி மாரியம்மாள் மணி. அவர்களுக்காக நம்ம எல்லோரும் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் அவருடைய குடும்பங்களை தேடி வந்திருக்கிறாங்க. கர்த்தர் தம்மை தேடி வந்த ஒருவரையும் வீணாக அனுப்பினதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரெல்லாம் என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்கு பண்ணின ஆண்டவர். இந்த காலவேளையில் ஆண்டவர் இயேசுவை தேடி, நம்மை தேடி ஆண்டவர் இயேசுவை தேடி வந்திருக்கிறாங்க. எனவே எதற்காக வந்தார்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாக ஜெபம் பண்ண. நல்ல பிதாவே, எல்லார் வலதுகரத்தை உயர்த்தி அவர்களுக்காக நாம் சபையாராக இணைந்து ஜெபிப்போம். எல்லார் பாரத்தோடு ஜெபிங்க. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் பிதாவே. கர்த்தாவே, அருமையான பிள்ளைகள் ஆண்டவரே பிரச்சனையோடு வந்திருக்கிறாங்க. கர்த்தர் அந்த நாளில் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் விடுதலை கொடுக்கிற ஆண்டவர், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறபடி நீர் விடுதலை கொடுக்கிற ஆண்டவர் இந்த காலவேளையில் அருமையான பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கணும். மாத்திரமல்ல, உம்முடைய ரட்சிப்பை கட்டளையிடணும். இந்த குடும்பங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்தில் சாட்சியாக நிற்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். பரலோகத்திலும் உமக்கு சாட்சியாக நிற்கணும். இந்த பிள்ளைகளை ரட்சிங்க, ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உட்காருங்க, முடிஞ்ச உடனே ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். நாங்கள் சொல்கிற வார்த்தையை மட்டும் கொஞ்சம் கேளுங்கம்மா, கவனமா. ஸ்தோத்திரம். உட்காருங்க. அருமையானவர்களை, நாம் வாசித்தோம், எழும்பி பிரகாசி, உன் வழி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லி கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஹல்லேலூயா. எழும்பி பிரகாசி. நமக்கு நாம் ஏற்கனவே போன வாரம் கேட்டோம். என்ன செய்தி போன வாரம்? நீதியை செய்ய கர்த்தருக்கு வேலை வந்தது. வேலை, ஆண்டவருடைய வேலை. இப்பவும் வேலை தான் அது, நீதி. கர்த்தர் வந்து நமக்கான அநேக காரியங்களை பதில் கொடுக்க முடியாத வேலை இது என்று சொல்லி பேசினார் கர்த்தர். இன்றைக்கு நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டிய வேலை இது என்று பேசுகிறார். ஹல்லேலூயா. இந்த வார ஆராதனையில் நீங்க எழும்பி பிரகாசிக்கணும் என்று சொல்லி அவர் பேசுகிறார். கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய மகிமை உன்மேல் இருக்கிறபடினால நீ எழும்பி பிரகாசிக்கிற வேலை வந்துவிட்டது. இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். அதாவது எல்லா ஜனங்கள், பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் இருளும் கார். இருள் என்றால் என்ன? காரிருள் என்றால் என்ன? இருள் என்றால் கொஞ்சமாவது வெளிச்சம் தெரியும். காரிருள் என்றால் அதை ஒரு சில புஸ்தகத்தில் படிச்சிருக்கேன், ஒரு சில எழுத்தாளர்கள் மையிருட்டு அப்படின்னு. எப்படி மையிருட்டு படிச்சிருக்கீங்களா? ஆ, அடுத்த ஸ்டெப் எப்படி வைக்கிறேன்னு தெரியாது. அதான் மையிருட்டும்பாங்க. அதை தான் பைபிள் எப்படி சொல்லு, காரிருள் என்று சொல்லி சொல்லுகிறது. அந்த மையிருட்டான வேளை, காரிருளான வேளை, அதாவது பூமிக்கெல்லாம் அது. உடனே பூமிக்கு ஒரு காரியம் வரும்போது நாம உடனே பயப்படக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது வரணும்னு அவசியம் கிடையாது. ஹல்லேலூயா. பூமியெல்லாம் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா தண்ணி குறைஞ்சிட்டே வருது பூமியில, தண்ணி இருப்பு என்ன பூமிக்கு அடியில் என்ன என்ன சொல்லுவாங்க, நிலத்தடி நீர், நிலத்தடி நீர் குறைஞ்சிட்டே வருது அப்படிம்பாங்க. அப்போ ஒரு சின்ன பயம் வரும், ஓ ஒரு இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு போனா அப்படி சொல்லி. அப்போ நான் என் மனசுக்குள்ளே சொல்லிக்கொள்வேன், பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, பூமியையோ கர்த்தர் மனுபுத்திரருக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. பூமியில மனுஷன் வசிக்கும்படியாக கர்த்தர் கொடுத்தாரு. எனவே அந்த பூமியில வந்து மனுஷங்களாம் வசிக்க தேவையானதை தருவார். ஒருவேளை மிருகம் இருப்பாங்களா, தெய்வீக மனிதர்கள். தெய்வீக மனிதர்கள் யாரு? தெய்வீக மனிதர்கள் யாரு? நாம தான். ஹல்லேலூயா. அது சொல்ல வர மாட்டேங்குது. நான் பாவிங்கிறது அப்படி ஒரு டாமினேட் பண்ணி நிற்குது. நான் பாவி தான், நான் வந்து அசுத்தம் தான், நாம அப்படித்தான் இப்படிதான் அப்படிங்கிற அந்த பழைய காரியங்கள் இப்போ அப்பப்போ வந்துட்டு போகிற காரியங்கள் அது வந்து நம்மை நம்மளாலே நம்மளால் அங்கீ அங்கீகரிக்க முடியல. ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, அதாவது நம்மளாலே நம்மை அங்கீகரிக்க முடியல, கர்த்தர் நம்மை அங்கீகரித்தாராம். ஹல்லேலூயா. அதுதான் பைபிள் எபேசியர் நிருபம்னு நினைக்கிறேன். எபேசியர் நிருபமா கொலோசியர் நிருபமா ஞாபகம் இல்லை எனக்கு. அதில் சொல்ற, நம்மேல் கொண்ட தம்முடைய மிகுந்த அன்பினாலே அவர் நமக்காக இந்த பூமிக்கு வந்தாராம். ஹல்லேலூயா. அப்ப எப்படி பாருங்க, என்னையே என்னால் அங்கீகரிக்க முடியல. நான் பாவி, நான் அசுத்தன், நான் அப்படி செஞ்சவன் தானே, எனக்கு இன்னமும் அந்த சிந்தனைகள் வருது, அப்படி போகுது, சில சமயம் விழுந்துடுறேன், அதனால நான் எப்படி என்னை நீதிமான் என்று சொல்ல என்று சொல்லி நாம யோசிக்கிறோம் நம்மை குறித்து. ஆனால் கர்த்தர் தைரியமா சொன்னார், நீ நீதிமான் அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. யாரை பார்த்து சொன்னார்? எல்லாரும் இல்லை. யாரை பார்த்து சொன்னாரு? யாரை பார்த்து சொன்னாரு நீதிமான்? சொல்லுங்க, யாரை பார்த்து சொன்னாரு? கரெக்டா சொல்லணும். ரத்தத்தை கழுவப்பட்டபடினால. எத்தனை தடமா சொல்ல? ஒரு பத்தாயிரம் தடவை சொல்லியிருப்பானா இந்த வார்த்தையை? நான் சொல்லுவேன் தெரியுமா? நான் திரும்ப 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 எதுக்கு சொல்றேன்னு சொல்லி, ரத்தத்தால கழுவ நாம நீதிமான்னு எத்தனையோ ஆயிரம் முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது டக்குன்னு வர மாட்டேங்குது பாருங்க. ஏன்னா ரத்தம் தான் நமக்கு, இயேசு ரத்தம் தான் நாம் நீதிமான் காரணம். அவர் ரத்தம் சிந்தினார், நான் நீதிமானாய் மாறினேன். ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தினால் நாம் நீதிமானாம் நீதிமானானோம். பாருங்க, அப்போ இந்த உலகம் முழுக்க ஜனங்களுக்கு கா இருள் வரலாம், காரிருள் வரலாம், குறைவுகள் வரலாம், பஞ்சம் வரலாம், பட்டினி வரலாம், எல்லாம் வரலாங்க. அதை தான் இருள்னு பொதுவாக சொல்றது. வியாதி வரலாம், பலவீனங்கள் வரலாம், ஏன் மரணம் கூட வரலாம், மரண தருவாய் வரலாம், உலகத்தில் உள்ள எல்லா மனுஷருக்கும் வரலாம். ஆனால் நமக்கு அந்த கடைசி நேரத்தில் விடுதலை கொடுக்க ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு. அல்லேலூயா. நம்முடைய இருளை நீக்குகிறவரா. ஏன்னா அவருடைய மகிமை என் மேல் இருக்குது. அல்லேலூயா. அவருடைய மகிமை பூமிக்கெல்லாம் இருள், உலகத்துக்கெல்லாம் இருள், உலகத்தில் உள்ள மனுஷங்களுக்கெல்லாம் இருள். ஆனால் உன்மேல் அவருடைய மகிமை இருக்கிறது. சொல்லுங்க, என்மேல் அவருடைய மகிமை இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் இருளிலே இருப்பதற்காக நாம் பிறந்தவர்கள் அல்ல. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்க, தெசலோனிக்கேயர்ல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, பகலுக்குரியவர்களாகிய நாமும். நீங்க எடுத்து வாட்சி பார்த்தீங்கன்னா தெசலோனி தெசலோனிக்கேயர் நிருபத்தில் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, ரெண்டாம் நிருபம் நினைக்கிறேன், சாரி ஒன்னாம் நிருபத்தில் அஞ்சு எட்டு வாசிங்க. ஆ பாத்தீங்களா, பகலுக்குரியவர்களாகிய நாம். ஹல்லேலூயா. இது வந்து இந்த இந்த இப்போ இருக்கிற பகல் இதை சொல்லல. நாம பகல்னா வெளிச்சம், நாம் வெளிச்சத்துக்குரியவர்கள். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த நிருபத்தில் தான். நான் எங்க சரியா எனக்கு தெரியல, சரியா எடுக்க முடியல இப்போ. ஆ நாம் அது எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, நாம் வெளிச்சமும் வெளிச்சத்தின், வாசிங்களா அந்த வசனம் தானா? ஆ இதே தான் இதே தான். ஆ நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும். ஆ ஆ பாத்தீங்களா, அதுல சொல்லப்பட்டிருக்கிறது நாம் இரவுக்கும் இருளுக்கும். இது வந்து அந்த எதை இரவு பகல் மாறி வருத சீசன், அதை சொல்லல அவர், டைமிங்கை சொல்லல. என்ன சொல்றாருன்னா, நீ வந்து அந்தகாரத்தில் இருக்கக்கூடியவன் அல்ல, வியாதியிலே இருக்கக்கூடியவன் அல்ல, குறைவிலே இருக்கக்கூடியவன் அல்ல, பொருளாதார கஷ்டத்திலே இருக்கக்கூடியவன் அல்ல. நீ மற்றவங்க உன்னை நசுக்கிக் கொண்டே இருப்பதற்காக அப்படி உன்னை நான் படைக்கல. கர்த்தர் சொல்றாரு, அதற்காக உன்னை நான் படைக்கல. அதை சொல்லி தான் சொல்றாரு, நீங்கள் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல. இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் வெளிச்சமும் வெளிச்சத்தின் பிள்ளைகள். இதுல வெளிச்சத்தின் பிள்ளைகள் போட்டிருக்கு. இன்னொரு இடத்துல போடப்பட்டிருக்கு, நீங்க வெளிச்சமும் வெளிச்சத்தின் பிள்ளைகளுமா இருக்கிறீர்கள். அல்லேலூயா. அப்போ என் மேல மகிமை இருக்கிறபடினால இருள் வந்தாலும் காரிருள் வந்தாலும் என்ன செய்ய போகிறது இல்லை, என்னை அது மூட போகிறது இல்லை. ஏன்? கர்த்தருடைய மகிமை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை என் மேல் உதித்தபடினால மகிமை நம்மேல. ஆமென். இது யாருக்காக சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் ஒரு நேரத்தில் அவர்கள் அடிமையாக போக போகிறாங்க அப்படிங்கிறக்கா ஏசாயா முன்னுக்கூட்டியே தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். நீங்கள் இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார் என்று சொல்லி பிற்பாடி அந்த மகிமை அவர் மேல் இருக்கிறபடினால என்னென்ன நடக்கும் என்பதை குறித்து இந்த இடத்துல அவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறாருங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அப்போ நீங்க நினைக்கலாம், அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் தானே, நமக்கா? நமக்கா? நமக்கு வருமா? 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 சொல்லுங்க, வருமா பிரதர்? அவர் யோசிக்கிறார், இப்படி சொன்னா அப்படி ஆயிடக்கூடாது. ஆ, வருமா நமக்கு? நீங்க வாசிங்களேன், எடுத்து வாசிங்களேன். ஸ்தோத்திரம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்தில் ஒன்று இருபது வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபது. ஆ தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தம், தேவன் என்ன வாக்கு அருளிய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் அப்படின்னு. ஆம் ஆமேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆமேன் என்றால் என்ன அர்த்தம்? அப்படி ஆகட்டும், அப்படி நடக்கும் அப்படின்னு அர்த்தம். கிறிஸ்துவுக்குள்ளாக வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அப்படியே நடக்குமா? ஹல்லேலூயா. இது புதிய ஏற்பாடு வந்து அது யாருக்காக முக்கியமாக எழுதப்பட்டது என்றால், அது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்காக எழுதப்பட்டது தான் புதிய ஏற்பாடு. அப்படிதானா? உண்மையா இல்லையா? ஹல்லேலூயா. அப்ப அவர்களுக்கு தான் பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள், இயேசு கிறிஸ்துவுக்குள் அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம், யாருடைய வாக்குத்தத்தங்கள்லாம்? தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது பூரா பழைய ஏற்பாட்டு வாக்குத்தத்தங்கள். அதான் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமே. அப்போ அங்க சொல்லப்பட்ட எல்லா வார்த்தைகளும் அப்படி நம்முடைய வாழ்க்கையிலும் நடைபெறுவதற்கு நாம் தகுதியானவர்கள். கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்த பிறக்க போகிற ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் அவர் ரத்தம் சிந்தினார், தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா. எனவே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக இந்த வேதத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்கள், வாக்குத்தத்தங்கள் என்னது? Promise words. சொல்லுங்க, என்னது வாக்குத்தத்தங்கள்? நமக்காக அவர் சொன்ன வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு நம்ம மேல பலிக்கக்கூடியதா இருக்கிறது, நம்முடைய குடும்பத்தில் பலிக்கக்கூடியதா இருக்கிறது. அல்லேலூயா. அதுல குடும்பத்துக்கான வாக்குத்தத்தங்கள் இருக்குது, வியாதி நீங்குவதற்கான வாக்குத்தத்தங்கள் இருக்குது, பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாக்குத்தத்தங்கள் இருக்குது, சந்தோஷமான வாழ்க்கைக்கான வாக்குத்தத்தங்கள் இருக்குது, பிள்ளைகள் எதிர்காலத்திற்கான வாக்குத்தத்தங்கள் இருக்குது.
குடும்பத்தில் எப்படி எப்படியான நன்மைகள்லாம் நடக்க வேண்டும் என்பதற்கான வாக்குத்தத்தங்கள் இருக்குது. ஒரு நன்மை குறைபடாதபடிக்கு நாம் செழிப்பாய் வாழத்தக்கதான எல்லா வாக்குத்தத்தங்களும் இந்த வேதத்தில் இருக்குது. ஹல்லேலூயா. எனவே இந்த வேத வாக்குத்தத்தங்கள் பழைய பழைய ஏற்பாட்டில் சொல்ல எல்லா வாக்குத்தத்தங்களும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற மனுஷனுக்குள்ளாக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மனுஷனுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கிறது. ஆமேன் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டபடினாலே, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டபடினாலே, அது வியாதியை குறித்த வாக்குத்தத்தமானாலும், பிரச்சனைகளை குறித்த வாக்குத்தத்தமானாலும், பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்த வாக்குத்தத்தமானாலும் என் மேல் பலிக்கிறது, உங்கள் மேல் பலிக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வாக்குத்தத்தம்லாம் நம்ம மேல பலிக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ எழும்பி பிரகாசி, உன் மகிமை உன்மேல், உனக்குரிய மகிமை. உன் மகிமை என்றால் உன் மகிமை இல்லை அப்படின்னு நான் சொல்லல. உனக்குரிய தேவன் வைத்திருக்கிற மகிமை என்ன செய்யிட்டு உன் மேல வந்துட்டு. ஹல்லேலூயா. எனவே இன்றைக்கு நாம் இந்த ஆசீர்வாதம், இன்றைக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் நான் சொல்ல போறேன். சுருக்க சுருக்கமாக ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள சொல்லணும். இந்த வாக்கு, இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நம்மேல் பலிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக தேவனுடைய மகிமை என் மேல் இருக்குதுங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமை இருக்குது, நிரந்தரமா இருக்கும். இருக்குமா இருக்காதா? இருக்கணும். ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே சொல்லுகிறேன், சொன்னேன், மகிமை என்றால் என்னன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஆ, பிரசன்னம், ஆசீர்வாதம். நான் சொன்னேன் ஏற்கனவே. மகிமை என்று சொல்லும்போது அது வந்து நிறைய காரியங்கள் அற்புதத்தை குறிக்குது. அற்புதத்தை குறிக்கிற இடத்துல மகிமைன்னு வந்துச்சுன்னா அது ஆ சொல்லுங்க என்ன, அற்புதம் நடக்கிற இடத்துல ஆ இல்லை அது சொல்லல. மகிமை என்பது அது வந்து அதிகப்படியான அற்புதத்துக்கு மேல அற்புதம். ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? நீங்களா என்ன வாக்குத்தத்த செய்தியை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ம் ஆ அதான் அதான் நன்மையை குறித்து சொல்லிச்சுன்னா, நன்மை செய்கிற இடத்துல மகிமை அப்படின்னு வந்துச்சுன்னா அது நன்மைக்கு மேல நன்மை. அல்லேலூயா. அத பெரிய பெரிய நன்மைகள் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஆசீர்வாதம் சொல்ற இடத்துல ஒரு விடுதலை, அல்லது லாசருவை எழுப்புகிறார். எழுப்பு அந்த இடம் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய, அது ஒரு அற்புதமான அற்புதம் நடக்கிற இடம். அப்ப அற்புதத்துக்கு மேல அற்புதம் சொன்ன ஞாபகம் இருக்கா? லாசரு கதையை சொல்லி சொன்னேன். என்ன சொன்னேன்? லாசரு அதுவரை மரித்தோ மரித்தவனை உயிரோடு எழுப்பல ஆண்டவர். அப்பதான் மரித்தவனை என்ன செய்கிறாரு? உயிரோடு எழுப்புறாரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, இது அற்புதத்துக்கு மேல அற்புதம், அதனாலதான் மகிமை. அல்லேலூயா.
ஆசீர்வாதம் அப்படின்னா வெளிச்சம், வெளிச்சத்துக்கு மகிமை, அவருடைய மகிமை பிரகாசித்தது அப்படின்னு சொல்லி ஒரு சில இடத்துல போட்டிருக்கு. அப்போ கர்த்தர் வர்ற இடத்துல அல்லது தேவதூதன் வர்ற இடத்துல தான் மகிமை பிரகாசித்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெளிச்சத்துக்கு மேல பயங்கரமான வெளிச்சம், பயங்கரமான வெளிச்சம். அப்படி ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றார், கர்த்தருடைய மகிமை உன் மேல இருக்குது. அல்லேலூயா. கர்த்தருடைய வெளிச்சம் என்பது சொல்லுவதை விட வெளிச்சம்னு சொல்லலாம் மகிமையை, அற்புதம்னு சொல்லலாம் மகிமையை, விடுதலைன்னு சொல்லலாம் மகிமையை, ஆசீர்வாதம்னு சொல்லலாம் மகிமையை, இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். மொத்தத்துல அவருடைய மகிமை உன் மேல இருக்கிற அப்படின்னாலே எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அவருடைய மகிமை இருக்கணும். குறிப்பாக அவருடைய பிரசன்னம். அல்லேலூயா. அவருடைய வல்லமை. தேவனுடைய பிரசன்னம் எந்த மனுஷனுக்குள்ள இருக்குதோ அவனிடத்திலிருந்து அவருடைய வல்லமை என்ன செய்யும்? புறப்பட்டு போய்க்கொண்டே இருக்கும். அவருடைய ஆசீர்வாதங்கள் புறப்பட்டு போய்க்கொண்டே இருக்கும். எனவே இந்த இதுக்கு நம்ம அடுத்த வாரம் வச்சிருக்கிறோம் அந்த ஒன்பதுலேருந்து ஏழு மணி வரை ஆராதனை, ஃபுல் ஆராதனை, செய்தியெல்லாம் கிடையவே கிடையாது.